Hello friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம இந்தியன் ஸ்குவாடோட கேப்டன் வந்து Rohit Sharma த ஹிட்மேன் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா இந்த ஒரு மிகப்பெரிய பொசிஷன் வரதுக்கு அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ அவமானத்தெல்லாம் தாண்டி வந்திருக்காருன்னு உங்களுக்கு தெரியுமா? எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஸோ அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். மகாராஷ்டிரால Rohit Sharma ன்னு ஒரு பையன் பிறக்குறான். அவன் வந்து எப்படின்னா, அவனோட அப்பா அம்மா வந்து ரொம்ப புவரா இருப்பாங்க. அவங்க வந்து ரொம்ப புவரான ஃபேமிலியா இருக்காங்க. ஸோ அவங்க அப்பா அம்மா வந்து Rohit Sharma வந்து அவனோட மாமாவும் தாத்தா பாட்டி கூடயும் அவங்க ரெண்டு பேரையும் வளர்க்க சொல்லி அவங்க வந்து அவங்க அப்பா அம்மா சொல்லியிருக்காங்க. ஸோ Rohit Sharma வந்து சின்ன வயசுல இருந்து இப்போ வரைக்கும் அவங்க தாத்தா பாட்டி அப்புறம் அவங்க மாமா வீட்டை தான் வளர்ந்துருக்காரு. ஆனா வீக்கெண்ட்ஸ்ல மட்டும் வந்து அவர் வந்து அவங்க அப்பா அம்மாவை போய் பார்த்து பேசி ஆறுதல் சொல்லிட்டு வருவாரு. அப்படின்னா அவர் வந்து ஸ்கூல் படிக்கிற ஸ்கூல் படிக்க ஆரம்பிச்சதுல இருந்து அவருக்கு கிரிக்கெட் மேல ஒரு கண்ணா அவ்வளோ பிடிக்கும் Rohit Sharma சின்ன வயசுல கிரிக்கெட்னா. அது வந்து Rohit Sharma எயித்து படிக்க ஆரம்பிக்கும் போது Rohit Sharma வோட மாமாவுக்கு Rohit Sharma க்கு கிரிக்கெட் மேல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு தெரிய வந்ததுனால Rohit Sharma படிக்கிற ஸ்கூல்ல கிரிக்கெட் கோச்சிங் ஒன்று நடந்திருக்கும். அதுல இருந்து ஜாயின் பண்ணிடுறாங்க. அதுல நம்ம Rohit Sharma, அதாவது நம்ம ஹிட்மேன் வந்து ஒரு பேட்ஸ்மேனோட லைன்ல போய் நிக்கலான்னு பார்த்தா பேட்ஸ்மேன் லைன்ல நிறைய பேர் நிக்கிறதுனால அவர் வந்து எந்த அதாவது எந்த ஃபீல்ட்ல இருந்து கம்மியான பிளேயர்ஸ் இருக்காங்களோ அதுல போறான்னு யோசிச்சாரு. அப்போ ஸ்பின்னர்ஸ்ல இருந்து நிறைய ஸ்பின்னர்ஸ் தேவைப்பட்டதுனால ஸ்பின்னர்ஸ்ல போய் அவர் ஆஃப் ஸ்பின் போட்டு நல்லா போட்டுட்டு இருந்தாரு. ஸோ அதை பார்த்து கோச்சும் இம்ப்ரெஸ் ஆனாங்க. இப்படி அவர் நல்லா விளையாட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் நைட் வந்து அவர் நெட்ஸ்ல இருந்து பேட்டிங் பண்ணிருந்தாரு. நீங்க பாத்தீங்கன்னா எல்லா பவுலரும் பவுலர் மாதிரி தான் பேட்டிங் பண்ணிருப்பாங்க. ஆல்ரவுண்டரே வந்து அந்த பவுலர் மாதிரி தான் ஆல்மோஸ்ட் பண்ணுவாங்க. ஆனா Rohit Sharma அவர் ஒரு ஸ்பின் பவுலர், அதாவது ஒரு பவுலர், அவர் பக்கா பேட் பேட்ஸ்மேன் மாதிரி ஒரு பேட்டிங் பண்றாரு. அதை பார்த்தோன்னே அவரோட கோச்சஸ்லாம் ரொம்ப ஷாக் ஆனதுக்கு அப்புறம், தம்பி நீ எதுக்கு இன்னும் ஸ்பின் போட்டுட்டு இருக்க, நீ பேட்டிங் ஒன்னு சொல்லி அவர் வந்து பேட்டிங் சூஸ் பண்றாங்க. அப்போ வந்து அவர் ஸ்கூல்ல நடக்கிற எல்லா மேட்சஸ்லயும் Rohit Sharma பேட்டிங் வந்து சூப்பரா பண்றாரு. ஆனாலும் அவருக்கு மிடில் ஓவர்லாம் வாய்ப்பு கிடைக்குது. இப்படி அவர் நல்லா விளையாடிட்டு இருக்கும்போது நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்ல நம்ம இந்தியன் இந்தியா கூட்டணி, அதாவது நம்ம இந்தியா வந்து Rohit Sharma செலக்ட் பண்றாங்க. செலக்ட் பண்ணதுக்கு அப்புறம் Rohit Sharma வந்து அந்த வேர்ல்ட் கப்ல அஞ்சு மேட்ச் விளையாடி பதிமூணு ரன்ஸ் தான் ஸ்கோர் பண்ணிருப்பாரு. ஸோ ஸ்டார்டிங்கே அவருக்கு லைட்டாக தடுமாற்றம் தான் இருக்கட்டும், ஏன்னா எல்லா பிளேயர்ஸ்க்கும் தடுமாற்றம் ஆகும். ஆனா Rohit Sharma கூட அவர் மாதிரியே நல்லா விளையாடுற விராட் கோலி, அதாவது நம்ம கிங் கோலி வந்து அப்படி வராரு. ஸோ அந்த காலத்துல Rohit Sharma வுக்கும் விராட் கோலிக்குமே ஒரு பெரிய சண்டை நடக்கும். ஏன்னா Rohit Sharma நல்லா விளையாடுவாரா இல்லை விராட் கோலி நல்லா விளையாடுவாருன்னு. அப்படி இருக்கும்போது விராட் கோலி வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகிட்டே போயிட்டு இருந்தாரு. Rohit Sharma ஃபர்ஸ்ட் சீசனும் சொதப்பினதுனால அதுக்கு அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி எட் ரெண்டாயிரத்தி எட்டுல தான் ஐபிஎல் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அதுல டெக்கன் சார்ஜர்ஸ் டீம் வந்து Rohit Sharma வந்து எடுக்கிறாங்க. எடுத்ததுக்கு அப்புறம் Rohit Sharma வந்து அதாவது நம்ம டூ தௌசண்ட் நைன் ஐபிஎல்ல வந்து டெக்கான் சார்ஜர்ஸ்க்காக அவர் ஜெயிச்சு கொடுத்தாரு Rohit Sharma. அதுக்கப்புறம் ரன் நடந்த ரஞ்சி ட்ராஃபியில் வந்து அவர் சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தார். ஸோ மறுபடியும் அவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினோரு டீமில் இருக்காங்க. அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று டீமில் தோனி கேப்டன்ஷிப்பில் Rohit Sharma பேட்டிங் நல்லா பண்ணுவாருன்னு தெரிஞ்சதுனால நீ இனிமேல் மிடில் ஓவர்ஸு ஃபினிஷிங்லாம் இறங்க வேணாம், நீ ஓப்பனிங் இறங்குன்னு Rohit Sharma சொன்னோடனே Rohit Sharma வந்து ஓப்பனிங் இறக்கி விட்றாங்க. அப்போ Rohit Sharma வந்து தோனி வந்து நம்ம நம்ம மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை வந்து எப்படியாச்சும் காப்பாற்றணும், நல்லா நல்லா விளையாட பார்த்தாரு. ஆனாலும் துரதிருஷ்டவசமாக அந்த சீசன் ஃபுல்லாக நல்லா பர்ஃபார்ம் பண்ணல. ஸோ அதனாலேயே வந்து ஒரு அஞ்சாறு வருஷமாக டீமில் எடுக்கவே இல்லை. ஸோ வந்து அவர் ரொம்ப டிப்ரெஸ்ட் ஆனதுக்கப்புறம் அந்த அஞ்சாறு வருஷம் டீமில் எடுக்காதப்போ அவர் வந்து ஐபிஎல்ல மும்பை இந்தியன்ஸில் சச்சின் தெண்டுல்கர், அதாவது நம்ம மாஸ்டர் பிளாஸ்டர் வந்து Rohit Sharma வுக்கு கொஞ்சம் ஆறுதல் சொல்லி அவர் வந்து மும்பை இந்தியன்ஸில் எடுக்கிறாங்க. அவர் வந்து Rohit Sharma கிட்ட நீ வந்து மும்பை இந்தியன்ஸில் ஜாயின் பண்ணு, நீ நல்லா ஃப்ரீயாக விளையாடு, உன் டேலண்டெல்லாம் ப்ரூவ் பண்ணுன்னு நம்ம சச்சின் தெண்டுல்கர் Rohit Sharma சொல்லியிருக்காரு. அந்த மாதிரியே Rohit Sharma வந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐபிஎல் மும்பை இந்தியன்ஸ்க்காகவே அஞ்சு கப் அஞ்சு கப்பு டோட்டலாக ஆறு கப் ஜெயிச்சிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து இந்தியன் டீமில் இருக்காங்க. ஆனால் அவர் பெஞ்சில் தான் உட்கார வைக்கிறாங்க. ஸோ அவர் வந்து யோசிச்சார், கடைசியில் நம்ம வந்து இந்த டீம் வந்து பெஞ்சில் உட்காரத்துக்கு தான் நம்ம எடுத்தாங்கன்னா அவர் ரொம்ப கவலையிலேருந்து ரொம்ப டிப்ரெஸ்ட் ஆகி அழ ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் நல்லா ஃபேமஸ் ஆனார். ஆனால் அவரோட விராட் கோலி வந்து பயங்கரமாக ஃபேமஸ் ஆகிட்டு போயிட்டே இருந்தார். அவர் பாட்டுக்கு ஒரு சும்மா பட்ட பட்ட போயிட்டே இருந்தார். Rohit Sharma வுக்கு வந்து பெட்ரோல் காலியான மாதிரி நின்றுட்டார். ஸோ அதுக்கப்புறம் அந்த ஐபிஎல்லேருந்து அவர் பயங்கரமாக விளையாட ஆரம்பிச்சதுனால இப்போ வேர்ல்டு கப்லலாம் வந்து ஓப்பனிங் இறக்கி விட்றாங்க. இந்த ஒரு எனக்கு தெரிஞ்சு இப்போ ஒரு அஞ்சாறு வருஷமாக தான் சூப்பராக விளையாட்டுருப்பாரு. அந்த அஞ்சாறு வருஷத்தில் பயங்கரமான ரெக்கார்ட்ஸ் Rohit Sharma கிரியேட் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட நீங்கள் சொன்னீங்கன்னா விராட் கோலி வந்து ஒரு கிரிக்கெட் ஜாயின் பண்ண சீசன்லேருந்தே தான் வந்து அவர் வந்து இந்த செவன் தௌசண்ட் ரன்ஸ் ஐபிஎல் அடிச்சிருக்காரு. ஆனால் Rohit Sharma இப்போ கடைசி இந்த அஞ்சு வருஷத்துலேயே வந்து ஆறாயிரம் ரன்ஸ் அடிச்சிருக்காரு. அப்போ நீங்கள் சொல்லுங்கள், நம்ம ஹிட்மேன் பெருசா இல்லை நம்ம கிங் கோலி பெருசானு? ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது அந்த காலத்தில் வந்து Rohit Sharma அப்படி தட்டு தடுமாறி அப்படி இருந்தவர் இப்போது இப்போ இந்த I C C world cup twenty twenty த்ரீல இந்தியாவுக்கு கேப்டனாக வந்தார். இந்தியா வந்து ரோட் டு ஃபைனல்ஸ் வரைக்கும் அவர் ஃபைனல்ஸ் போகிற வரைக்கும் எல்லா மேட்சும் ஜெயிச்சுட்டு போயிட்டு இருந்தார். ஆனால் ஃபைனல்ஸ் வந்து தோத்துட்டாங்க. ஆனாலும் இது ஒரு நல்ல கேப்டன்ஷிப் தான். ஏன்னா ஃபைனல்ஸ் வரைக்கும் ஜெயிக்காமல் கொண்டு போய் ஃபைனல்ஸில் தோக்குறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா முடிவு வரைக்கும் போயிட்டோம், அது ஜெயிக்காமல் தோத்துட்டோம் அப்படியே. ஸோ
ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி நம்மளோட ஹிட்மேன் ஆகிய Rohit Sharma வந்து படிப்படியாக முன்னேறி இந்த கடைசியா டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ நடந்த வேர்ல்ட் கப்ல Rohit Sharma தான் கேப்டனா நம்ம இந்தியன் டீமுக்கு இருந்தாரு. நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாரு. அது ஒவ்வொரு மேட்ச்லயும் சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணிருந்தாரு. ஃபைனல்ஸ் வரைக்கும் இந்தியா வந்து எந்த மேட்ச்லயும் தோக்காம கொண்டு போனாரு. ஆனால் அஸ் அ பேட் லக் அவர் வந்து ஃபைனல்ஸ் தோத்துறாரு ஆஸ்திரேலியா அகேன்ஸ்டா. ஸோ ஓகே, அது ஒரு பேட் லக்குன்னு நம்ம நினைச்சிட்டு விட்டுறலாம். ஆனால் மறுபடியும் அவருக்கு வந்து இந்த I C C T twenty men's World Cup twenty twenty four இந்த வருஷம் மறுபடியும் இந்தியன் கேப்டன் வந்திருக்காரு. அவருக்கு வாய்ப்பு பய நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நம்ம இந்தியன்ஸ்க்கு பெருமை சேர்க்கிற மாதிரி ஒரு ட்ராஃபி ஜெயிப்பாருன்னு நம்ம நம்புவோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் ஃபுல்லாக ஒரு வாழ்க்கை வரலாறு தான் சொல்லியிருப்பேன். Rohit Sharma அவர் Rohit Sharma வோட வாழ்க்கை வரலாறு வந்து என்ன மாதிரி, அதாவது நம்மள மாதிரி யங்ஸ்டர்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு ரோல் மாடல். ஏன்னா எவ்வளோ அவமானம் தாண்டி வந்து அவர் வந்து இவ்வளோ முக்கியமான ஒரு இடத்துக்கு வந்திருக்காரு. ஸோ இது நம்ம மாதிரி யங்ஸ்டருக்கு ஒரு மிகப்பெரிய role model. So okay friends, இப்போ நம்ம இந்த வீடியோவில் Rohit Sharma பற்றி பேசணும். மற்றபடி இன்னும் நிறைய நம்ம பிளேயர்ஸோட ஹிடன் நியூஸ்லாம் நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அதெல்லாம் பார்க்கணும்னா யாரெல்லாம் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.